வணக்கம். இன்றைய இந்த ஆழமான உரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம எல்லார் மனசுலயும் அப்பப்போ வர்ற ஒரு ரொம்ப முக்கியமான கேள்விய கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். அதாவது கடவுளோட உண்மையான தன்மை என்ன? அவருக்கும் நம்ம வாழ்ற இந்த பிரபஞ்சத்துக்கும் என்ன தொடர்பு? இது ஏதோ தத்துவம் பேசுறதுக்கு மட்டும் இல்ல, இது நம்ம வாழ்க்கைய பார்க்கிற விதத்தை மாத்தக்கூடிய ஒரு விஷயம். இத நாம ஆராயறதுக்கு பகவத்கீதையில 9வது அத்தியாயத்துல வர்ற ஒரு முக்கியமான ஸ்லோகத்தோட மைய கருத்தை எடுத்துக்கலாம். அதுல இறைவன் என்ன சொல்றாருன்னா, நான் உருவமற்றவன், என் உண்மையான ரூபத்தை ஐம்புலன்களால அறிய முடியாது, ஆனா இந்த பிரபஞ்சம் முழுக்க நானே வியாபிச்சிருக்கேன், எல்லா உயிர்களும் என்கிட்ட தான் இருக்கு அப்படின்னு ஒரு ஆழமான கருத்து சொல்லப்படுது. இது கேட்கறது கொஞ்சம் புதுராட்டம் இருக்கு இல்லையா? உருவமே இல்லாத ஒண்ணு எப்படி பிரபஞ்சமா தெரிய முடியும்? எல்லா உயிரும் அவருக்குள்ள இருக்குன்னா அப்புறம் எப்படி அவர் அதுங்களுக்குள்ள இல்லைன்னு சொல்ல முடியும்? இது எப்படி புரிஞ்சுக்கிறது? இது ரொம்ப ஆழமானது. சரி, இத கொஞ்சம் அவிழ்த்து பாப்போமா? இதோட வெவ்வேறு புரிதல் நிலைகளை ஒவ்வொன்னா பார்த்து அதோட உண்மையான ஆழமான அர்த்தத்தை நோக்கி போவோம்.
கண்டிப்பா. இது ரொம்ப ஆழமான ஒரு கருத்து. அதே சமயம் நிறைய பேர் இத பல விதமா புரிஞ்சிக்கிறாங்க. மக்கள் அவங்களோட ஆன்மீக பக்குவத்துக்கு ஏத்த மாதிரி, அவங்க யோசிக்கிற திறனுக்கு ஏத்த மாதிரி இத வெவ்வேறு நிலைகள்ல விளக்குறாங்க. ஆனா இதுல ஒரு சுவாரஸ்யம் என்னன்னா, ஒவ்வொரு விளக்கத்திலையும் ஓரளவுக்கு உண்மை இருக்கலாம். ஏன்னா அதெல்லாம் அந்த இறுதி உண்மையை நோக்கிய பயணத்துல படிக்கட்டு மாதிரி. ஆனாலும் ஒரே ஒரு முழுமையான இறுதி அர்த்தம் தான் இருக்கு. அதை உயர்ந்த ஞானம் அனுபவம் இருக்கிறவங்களால மட்டும்தான் முழுசா புரிஞ்சிக்க முடியும், உணர முடியும். மத்த விளக்கங்களெல்லாம் அந்த இறுதி உண்மையை பார்க்கறதுக்கான ஆரம்ப நிலைகள்னு வச்சுக்கலாம். இந்த உண்மையை தெரிஞ்சுக்கிற பயணத்துல இருக்கிற அந்த நிலைகளை நாம ஒன்னொன்னா படிப்படியா பார்க்கலாம். இது ஒரு அறிவு வளர்ச்சி மாதிரி.
சரி, முதல் நிலை. இது ரொம்ப பொதுவா எல்லாரும் சொல்றது தானே. அதாவது இந்த உலகத்தை படைச்ச ஒரு கடவுள் இருக்காரு, ஆனா அவர் இந்த படைப்புல இருந்து வேற தனியா நிக்கிறாருன்னு சொல்றது. நிறைய மத நம்பிக்கைகள் இந்த அடிப்படையில தானே இருக்கு. ஒரு நல்ல படத்தை பார்த்தா அதை வரைஞ்ச ஒரு ஓவியர் இருக்காருன்னு நம்புற மாதிரி.
ஆமா, மிகச்சரியான உதாரணம் சொன்னீங்க. இதுதான் முதல் அடிப்படை நிலை புரிதல். இங்க கடவுள் இந்த பிரபஞ்சத்தோட அறிவார்ந்த காரணம், இன்டெலிஜென்ட் காசுன்னு சொல்லுவாங்களே அது. நீங்க சொன்ன ஓவியர் உதாரணத்தையும் எடுத்துக்கலாம். ஓவியர் என்ன பண்றாரு? கேன்வாஸ், பெயிண்ட் மாதிரி பொருட்கள், இதெல்லாம் அவர்கிட்ட இருந்து வேற தனியா இருக்கிற பொருட்கள். அதையெல்லாம் எடுத்து தன்னோட அறிவையும் திறமையும் யூஸ் பண்ணி படத்தை வரைகிறாரு. படம் முடிஞ்சதும் ஓவியர் வேற, படம் வேற. அதே மாதிரி கடவுள் இந்த பிரபஞ்சத்தை ஏதோ ஒரு மூலப்பொருளை வச்சு படைச்சாரு.
ஆனா அவர் அதிலிருந்து தனியா வேறுபட்டிருக்காருன்னு இந்த நிலையில நம்புறாங்க.
ஒரு நிமிஷம், இதுல எனக்கு ஒரு கேள்வி வருது. கடவுள் எங்கும் நிறைந்தவர்னு சொல்றோம் இல்லையா, சர்வவியாபின். அப்படி அவர் எல்லா இடத்துலயும் இருக்காருன்னா அவர்கிட்ட இருந்து தனியா வேறுபட்டு இந்த பிரபஞ்சம் எப்படி இருக்க முடியும்? ஓவியரும் படமும் தனித்தனி இடத்துல இருக்கிற மாதிரி கடவுளும் பிரபஞ்சமும் தனித்தனியா இருந்தா நடுவுல ஒரு கேப் வந்துடுமே, அப்புறம் எப்படி அவர் எல்லா இடத்துலயும் இருக்க முடியும்?
ஆமா, சரியா கவனிச்சீங்க. இதுதான் இந்த முதல் நிலை புரிதல்ல இருக்கிற முக்கியமான லாஜிக்கல் பிரச்சனை. கடவுள் எங்கும் நிறைந்தவர், ஆம்னி பிரசன்ட்னு சொன்னா அவருக்கு வெளியிலன்னு ஒரு இடம் இருக்கவே முடியாது. அப்படி இருந்தா அவர் அந்த இடத்துல இல்லைன்னு ஆயிடும். அது எங்கும் நிறைந்தவருங்கிற கான்செப்டுக்கே முரணா இருக்கு.
சர்வ வல்லமை படைச்சவர். ஆனா படைப்பு அவர்கிட்ட இருந்து தனியா இருந்தா படைப்புல இருக்கிற சக்தி, இப்ப மனுஷங்கிட்ட இருக்கிற நல்லதை செய்யற சக்தி, இல்ல உலகத்தையே அழிக்கிற சக்தி கூட, இதெல்லாம் கடவுள்கிட்ட இருந்து இண்டிபெண்டன்ட் ஆயிடாதா? அப்படி ஆச்சுன்னா அவர் எப்படி எல்லா வல்லவரா இருக்க முடியும்?
மிகச் சரியா பிடிச்சிங்க. இது வேதங்கள் சொல்றேன் கடவுளோட அடிப்படை தன்மைகள், சர்வ வியாபகம், அப்புறம் சர்வ வல்லமை, இது ரெண்டுக்குமே முரணா இருக்கு. அதனால இந்த முதல் நிலைங்கிறது ஒரு உயர்ந்த சக்தி இருக்குன்னு நம்புறவங்க, ஆனா அந்த நம்பிக்கையோட லாஜிக்கல் ஆழத்துக்குள்ள போக விரும்பாதவங்க, இல்ல அதுக்கு ஆரம்பத்துல இருக்கிறவங்களுக்கானது. கடவுளை ஒரு வெளி காரணமா மட்டும் பார்க்கறது ஈஸி, ஆனா அது முழு படத்தை கொடுக்காது.
சரி, அப்போ இதுல இருந்து நாம கத்துக்க வேண்டியது என்னன்னா, கடவுளை ஒரு தனிப்பட்ட படைப்பாளரா மட்டும் பாக்குறது அவரோட எங்கும் நிறைந்து எல்லாம் வல்ல தன்மைகளோட லாஜிக்கலா மோதுது. இது நம்மள அடுத்த கட்ட சிந்தனைக்கு கொண்டு போகுது. அந்த அடுத்த கட்டம் என்ன?
அடுத்த கட்ட புரிதல் இந்த முதல் பிரச்சனைய சரி செய்ய பாக்குது. அது என்ன சொல்லுதுன்னா, படைப்பு கடவுள்கிட்ட இருந்து தனியா இல்ல, அது கடவுளோட ஒரு பகுதி அப்படின்னு சொல்லுது. இதுக்கு வேதாந்தத்துல அடிக்கடி சொல்ற உதாரணம் சிலந்தியும் அதோட வலையும்.
ஓ, சிலந்தி வலை உதாரணமா? அது எப்படி இந்த புரிதலுக்கு பொருந்துது? இது முதல் நிலையிலிருந்து எப்படி வேற மாதிரி இருக்கு?
இப்ப பாருங்க, சிலந்தி என்ன பண்ணுது? அது தன்னோட வாயிலிருந்து வர்ற எச்சில வச்சே தனக்கு வலைய பின்னுது. இங்க கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம், சிலந்தி அந்த வலைக்கு அறிவார்ந்த காரணம் மட்டும் இல்ல, அதுவே வலைக்கான பொருட்காரணமும் கூட. ஏன்னா வலைக்கான மூலப்பொருள் சிலந்திகிட்டேருந்தே வருது, அதோட ஒரு பகுதியாவே வருது, வேற எங்கிருந்தும் எடுக்கல.
ஆஹா, இது புரியுது. ஓவியர் கேஸ்ல கேன்வாஸ் ஓவியர்கிட்ட இருந்து வேற. ஆனா இங்க வலை சிலந்தியோட ஒரு அங்கம். அப்போ கடவுளும் பிரபஞ்சமும் இப்படித்தான் சேர்ந்திருக்காங்கன்னு இந்த பார்வை சொல்லுதா? கடவுளே மூலப்பொருளாகவும் இருந்து பிரபஞ்சத்தை உருவாக்குனாரு அப்படிங்களா?
ஆமா, இந்த கண்ணோட்டம் முதல் நிலையில இருந்த லாஜிக்கல் முரண்பாட்டை, அதாவது கடவுள் படைப்பிலிருந்து தனியா இருக்காரு, அதனால எங்கும் நிறைந்தவரா இருக்க முடியாதுங்கிற சிக்கலை நீக்கிடுது.
சிலந்தி தன்னோட வலையோட ஒவ்வொரு நூலிலையும் இருக்கிற மாதிரி கடவுளும் இந்த படைப்பு முழுக்க வியாபிச்சு எங்கும் நிறைந்தவரா இருக்காருன்னு சொல்ல முடியுது. கடவுள் படைப்புக்கு உள்ளேயும் வெளியேயும் இருக்காரு.
இது லாஜிக்கலா பார்த்தா ஒரு படி மேல போற மாதிரி தெரியுது. முதல் நிலையில இருந்த கான்ட்ராடிக்ஷனை இது சரி பண்ணுது. ஆனா இதுலயும் ஏதாவது பிரச்சனை இருக்கா, இல்ல இதுதான் ஃபைனல் ட்ரூதா? எனக்கும் யானும் இதுவும் முழுசா தெரியலையே.
உங்க உள்ளுணர்வு சரிதான். இதுலயும் புதிய இன்னும் ஆழமான சிக்கல்கள் வருது. மறுபடியும் அந்த சிலந்தி வலை உதாரணத்துக்கே போவோம். சிலந்தி கஷ்டப்பட்டு ஒரு வலையை பின்னுது. அந்த வலை காத்துல கிழிஞ்சு போச்சு, இல்ல தூசி படிஞ்சு அழுக்காயிடுச்சு, இல்ல யாரோ வந்து அதை அழிச்சிட்டாங்கன்னு வச்சுக்குவோம். அப்போ சிலந்தியால எந்த பாதிப்பும் இல்லாம அமைதியா இருக்க முடியுமா? நிச்சயமா முடியாது. வலையோட நிலைமை சிலந்திய பாதிக்கும் இல்லையா?
உண்மைதான். வலை டேமேஜ் ஆனா சிலந்திக்கு கவலையா இருக்கும், இல்ல கோவம் வரும். அது மாதிரி.
அது மாதிரி படைப்பு கடவுளோட ஒரு பகுதி அப்படின்னு வச்சுக்கிட்டா, இந்த பிரபஞ்சத்துல நடக்கிற மாற்றங்கள், நல்லது கெட்டது, இன்பம் துன்பம், அழிவு, இது எல்லாமே கடவுளே நேரடியா பாதிக்கும்னு ஆயிடும். உலகத்துல நடக்கிற போர், பஞ்சம், நோய், வன்முறை மாதிரி நெகட்டிவான விஷயங்கள் எல்லாம் கடவுளையும் பாதிக்கும், அவர் அசைக்கும்னு அர்த்தம் வரும்.
அமைதியானவர், பற்றற்றவர், அன்அட்டாச்ட், ஆனந்த ஸ்வரூபமானவர், எதனாலையும் பாதிக்கப்படாதவர், அன்எஃபெக்டட்னு எல்லாம் சொல்லுது. ஆனா உலகம் கடவுளோட ஒரு பகுதினா உலகத்தோட கஷ்டம் கடவுளோட கஷ்டமாயிடும். இது அந்த அடிப்படை நம்பிக்கைகளோட மோதுதே.
மிகச்சரியா சொன்னீங்க. வலை சேதமடைஞ்சா சிலந்தி பாதிக்கப்படுற மாதிரி படைப்புல ஏற்படுற மாற்றங்களாலையும் இங்க இருக்கிற துன்பங்களாலையும் கடவுள் பாதிக்கப்பட்டா அவர் எப்படி அந்த நித்தியமான பற்றற்ற ஆனந்த நிலையில இருக்க முடியும்? அதனால இந்த இரண்டாம் நிலை புரிதலும் முதல் நிலையை விட ஒரு படி முன்னேற்றம்தான். ஆனாலும் இதுவும் முழுமையான இறுதி உண்மை இல்ல. இதுவும் ஒரு பாதி உண்மைதான்.
அப்போ இந்த ரெண்டாவது நிலையிலேந்து நாம கத்துக்கிறது என்னன்னா, கடவுளை படைப்போட சேர்க்கறது ஒரு பகுதியா சர்வ வியாபக பிரச்சனைக்கு தீர்வு தந்தாலும் அது கடவுளோட பற்றற்ற, மாறாத ஆனந்த இயல்புக்கு முரணான புது பிரச்சனைய உருவாக்குது. சரி, இப்போ மூணாவது நிலைக்கு வருவோம். படைப்பே கடவுள் அப்படின்னு சிலர் இந்த ஸ்லோகத்தை புரிஞ்சுக்கிறாங்களாமே, இது சரியா?
ஆமா, இது மூணாவது நிலை பார்வை. சிலர் என்ன நினைக்கிறாங்கன்னா, கடவுள் படைப்புல இருந்து வேறாவும் இல்ல, படைப்பு கடவுளோட படுதியாவும் இல்ல, நாம பாக்கற அனுபவிக்கிற இந்த பிரபஞ்சம்தான் கடவுள், இதுக்கு மேல தனியா ஒரு கடவுள் இல்ல அப்படின்னு புரிஞ்சுக்கிறாங்க. இது பாந்தீசம்னு சொல்ற ஒரு மேற்கத்திய கருத்துக்கு கொஞ்சம் நெருக்கமா இருக்கு. ஆனா இந்த கண்ணோட்டமும் வேதாந்தத்தோட அடிப்படை உண்மைகளோட ரொம்பவே முரண்படுது.
இது எப்படி முரண்படுது? மொத ரெண்டு நிலைகளோட சிக்கல்களை இது தீர்க்குதா?
இல்ல, இது புது சிக்கல்களை உருவாக்குது. நாம முன்னாடியே பேசின மாதிரி வேதங்கள் ரொம்ப தெளிவா கடவுளை மாற்றம் இல்லாதவர், நித்தியமானவர், பற்றற்றவர், அப்புறம் படைப்போட எந்த நிகழ்வுகளாலையும் பாதிக்கப்படாதவர் அப்படின்னு சொல்லுது. ஆனா இந்த பிரபஞ்சத்தை நீங்க பாருங்க, இது ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு செகண்டும் மாறிட்டே இருக்கு. தோன்றுது, வளருது, சிதையுது, மறையுதுன்னு மாற்றங்களுக்குட்பட்டது. இது நிலையற்றது. அப்படி இருக்க இப்படி தொடர்ந்து மாறிட்டே இருக்கிற அந்த பிரபஞ்சம் எப்படி அந்த மாறாத நித்தியமான கடவுளா இருக்க முடியும்?
இது யோசிக்க வேண்டிய விஷயம்தான்.
நிலையற்ற பிரபஞ்சமும் நிலையான கடவுளும் ஒன்னா இருக்க முடியாதுங்கிறது லாஜிக்கலா புரியுது. வேற என்ன முரண்பாடு இருக்கு?
இன்னொரு முக்கியமான முரண்பாடு என்னன்னா, படைப்பே கடவுள்னு சொன்னா இந்த பிரபஞ்சம் உருவாகிறதுக்கு முன்னாடி கடவுள் இல்லைன்னு ஆயிடும். ஏன்னா பிரபஞ்சம் உருவான பிறகுதானே கடவுள், அதாவது பிரபஞ்சம் இருப்பாரு. இதுவும் கடவுள் ஆதி அந்தம் இல்லாதவர், எப்பவும் இருக்காருங்கிற கருத்துக்கு சுத்தமா முரணானது. அதனால படைப்பே கடவுளுங்கிற புரிதலும் சரியான முழுமையான விளக்கம் இல்ல.
ஆக முதல் மூணு நிலைகளும் கடவுள் படைப்பிலிருந்து வேறுபட்டவர், படைப்பு கடவுளின் ஒரு பகுதி, படைப்பே கடவுள், ஒவ்வொன்னும் கொஞ்சம் உண்மைய சொன்னாலும் அது முழுமையான சித்திரத்தை தரல. மேலும் லாஜிக்கல் பிரச்சனைகளையும் கொண்டிருக்கு. அப்போ அந்த ஸ்லோகத்தோட உண்மையான ஆழமான இறுதிப் பொருள் என்ன? நாம எதை மிஸ் பண்றோம்? So what does this all mean?
இனிதான் நாம ரொம்ப ரொம்ப முக்கியமான இறுதி உண்மைக்கு வரோம். இது சரியா புரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம். இதுதான் வேதாந்தத்தோட சாரம்னே சொல்லலாம். கடவுள் இல்ல அந்த பரம்பொருள். அதுக்கு ரெண்டு அம்சங்கள் இருக்கிறதா வேதாந்தம் சொல்லுது. ஒன்னு பிரம்மம், இன்னொன்னு மாயை.
பிரம்மம், மாயை. இந்த வார்த்தைகளை கேட்டிருக்கேன். ஆனா இதோட அர்த்தம் என்ன? இத கொஞ்சம் விளக்கமா சொல்ல முடியுமா? இது எப்படி முந்தின முரண்பாடுகள் எல்லாம் சரி பண்ணுது?
கண்டிப்பா. இதுல பிரம்மம்ங்கிறது மட்டும்தான் எப்பவும் மாறாத உண்மையான முழுமையான யதார்த்தம், அப்சல்யூட் ரியாலிட்டி. அதுக்கு குணம் கிடையாது, அட்ரிபியூட்லெஸ், பேர் கிடையாது, நேம்லெஸ், உருவம் கிடையாது, ஃபார்ம்லெஸ், எந்த மாற்றத்துக்கு உட்படாது, அன்சேஞ்சிங், எப்பவும் இருக்கும், இட்டர்னல். சச்சித் ஆனந்தம், இருப்பு அறிவு பேரின்பம்னு சொல்லுவாங்க. இந்த பிரபஞ்சம், அதாவது நாம பார்க்கிற இந்த மொத்த படைப்பு, ஜகத்துன்னு சொல்லுவாங்க. இது இந்த உண்மையான பிரம்ம மேல நிக்கிற ஒரு தோற்றம் இல்ல மாயை.
ஒரு நிமிஷம். பிரபஞ்சம் ஒரு மாயையா? அப்போ நாம பாக்குற இந்த உலகம், மலை, கடல், மனுஷங்க இதெல்லாம் உண்மையிலே இல்லையா? இத நம்புறதுக்கு கஷ்டமா இருக்கே.
இல்ல, மாயைய இல்லாததுன்னு தப்பா புரிஞ்சிக்க கூடாது. அது இருக்கு. ஆனா அதோட இருப்பு சார்பு நிலை கொண்டது, டிபெண்டன்ட்லி ரியல். அது தானா நிக்க முடியாது. அது நிக்கிறதுக்கு பிரம்மங்கிற ஆதாரம் தேவை. அது மட்டும் இல்ல, அது நிலையற்றது, மாறிட்டே இருக்கக்கூடியது. இதுக்கு ஒரு நல்ல உதாரணம், சினிமா தியேட்டர்ல ஸ்கிரீன்ல ஓடுற படம். படம் ஸ்கிரீன்ல தெரியுது. அதுல காட்சிகள், மனுஷங்க, இன்பம் துன்பம் எல்லாம் இருக்கு. ஆனா படம் உண்மையான ரியாலிட்டி இல்ல, அது ஒரு தோற்றம். அந்த தோற்றம் தெரியறதுக்கு ஸ்கிரீனுங்கிற உண்மையான ஆதாரம் அவசியம். ஸ்கிரீன் இல்லைன்னா படம் இல்ல. அதே மாதிரி இந்த பிரபஞ்சங்கிற தோற்றம் மாயை நிக்கிறதுக்கு பிரம்மங்கிற யதார்த்தம் ஸ்கிரீன் மாதிரி ஆதாரமா இருக்கு. பிரம்மம் இல்லாம பிரபஞ்சம் இல்ல. இந்த படைப்புல இருக்கிற ஜடப்பொருட்கள், உயிர்கள், நிகழ்வுகள் எல்லாமே இந்த மாயையோட அங்கங்கள். அதெல்லாம் எப்பவும் மாறக்கூடியது, நிலையற்றது, இம்பர்மனன்ட்.
இது ரொம்ப ஆழமான கருத்து. அந்த ஸ்கிரீன் படம் உதாரணம் கொஞ்சம் புரிய வைக்குது. ஸ்கிரீன்ல தீ பிடிக்கிற மாதிரி சீன் வந்தா ஸ்கிரீன் உண்மையிலே எரியாது இல்லையா? அது மாதிரி.
அதே மாதிரி தான். இதுல ரொம்ப முக்கியமான சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த படைப்புல, அதாவது மாயையில நாம பார்க்கிற இன்பம், துன்பம், கஷ்டம், நஷ்டம், மாற்றம், பிறப்பு, இறப்பு, இது எல்லாமே அந்த மாயையோட, அந்த தோற்றத்தோட ஒரு பகுதிதான். அதெல்லாம் உண்மையான எப்பவும் மாறாத சச்சித் ஆனந்த சுரூபமான பிரம்மத்தை எந்த விதத்திலையும் பாதிக்காது, தொடாது. ஸ்கிரீன்ல காட்டுற தீயால ஸ்கிரீன் எரியாத மாதிரி பிரபஞ்சத்தோட நிகழ்வுகளால பிரம்மம் பாதிக்கப்படாது. இதுதான் நாம முன்னாடி பார்த்த நிலைகள்ல இருந்த சிக்கல்களை, அதாவது கடவுள் எப்படி பற்றற்றவரா பாதிக்கப்படாதவரா இருக்க முடியுங்கிற கேள்வியை தீக்குது.
இதை இன்னும் தெளிவா புரிஞ்சுக்க வேற ஏதாவது உதாரணம் இருக்கா?
ஒரு உயிருள்ள மனுஷனையே எடுத்துக்கலாம். மனுஷன்கிறது என்ன? ஜடப்பொருளான உடம்பு, அப்புறம் உணர்வு நிலையான ஆத்மா, கான்ஷியஸ் பிரின்சிபல், இது ரெண்டும் சேர்ந்தது. உடம்பு பொறக்குது, வளருது, மாறுது, கடைசியில அழிஞ்சு போகுது. அது நிலையற்றது. ஆனா அதுக்கு ஆதாரமா இருக்கிற உணர்வு நிலை ஆத்மா பொறக்கிறதும் இல்ல, இறக்கிறதும் இல்ல, அது மாறாததுன்னு நம்புறோம். அதே மாதிரி பரம்பொருளை, கடவுளை உருவகிக்கணும்னா அவரை ரெண்டு கூறுகளோட இணைப்பா பார்க்கலாம். எப்பவும் மாறாத உண்மையான பிரம்மம், உணர்வு நிலை ஆத்மா மாதிரி. அப்புறம் அது மேலே இருக்கிற மாயையான மாறிட்டே இருக்கிற இந்த பிரபஞ்சம், உடம்பு மாதிரி. உடம்பு படுற கஷ்டம் உணர்வு நிலைய பாதிக்காதுன்னு ஆழமா உணரும் போது ஞானம் பிறக்கிற மாதிரி பிரபஞ்சத்தோட மாயை பிரம்மத்தை பாதிக்காது.
ஓ, இப்போ புரியுது. இது ஒரு பெரிய திறப்பு மாதிரி இருக்கு. அப்படியானா நாம முதல்ல பேசின அந்த ஸ்லோகத்துல எல்லா உயிர்களும் என்னுள் இருக்கின்றன, ஆனால் நான் அவற்றுள் இல்லைன்னு சொல்றதோட உண்மையான ஆழமான அர்த்தம் இதுதானா? இந்த பிரம்மம் மாயை பார்வையில இது எப்படி பொருத்துறது?
மிக மிக சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. இதுதான் அந்த சுலோகத்தோட உச்சகட்டமான வேதாந்த புரிதல். உருவமற்ற எங்கும் நிறைந்த பிரம்மமாகிய பரம்பொருள் இந்த பிரபஞ்சம் முழுக்க ஒவ்வொரு அணுவழியும் நீக்கமற நிறைஞ்சிருக்காரு. பர்வீட்ஸ். அந்த பரந்து விரிஞ்ச உண்மைக்குள்ள, பிரம்மத்துக்குள்ளதான் எல்லா உயிர்களும் ஜடப்பொருட்களும் இருக்கு. கடலுக்குள்ள கணக்கில்லாத அலைகள் இருக்கிற மாதிரி அலைகள் கடலுக்குள்ளதான் இருக்கு. கடலை தவிர அதுக்கு தனியா இருப்பு கிடையாது. இதுதான் எல்லா உயிர்களும் என்னுள் இருக்கின்றன அப்படிங்கிறதோட அர்த்தம்.
அருமை. ஆனா நான் அவற்றுள் இல்லை அப்படிங்கறதோட ஆழமான பொருள் என்ன? அவர் எல்லா இடத்துலயும் இருந்தா உயிர்களுக்குள்ளேயும் இருக்கணும் இல்லையா?
இருக்காரு. ஆனா எப்படி இருக்காருங்கிறது தான் முக்கியம். நான் அவற்றுள் இல்லைங்கிறதோட அர்த்தம் என்னன்னா, அந்த எங்கும் நிறைந்த பரம்பொருள் பிரம்மம் குறிப்பிட்ட உயிர்க்குள்ளேயோ குறிப்பிட்ட பொருளுக்குள்ளேயோ ஒரு வரையறுக்கப்பட்ட பொருளா அந்த எல்லைக்குள்ள அடைபட்டு கிடக்கல.
கடல் வந்து அலைக்குள்ள அடங்கிடாது. கடல் எல்லையற்றது. அலைகள் அதோட மேற்பரப்புல தோன்றி மறையிற வரையறுக்கப்பட்ட தோற்றங்கள். அதே மாதிரி பிரம்மம் எல்லையற்றது. உயிர்களும் பொருள்களும் அந்த எல்லையற்ற பிரம்மத்துல தங்கி இருக்கிற வரையறுக்கப்பட்ட தோற்றங்கள். அவர் எங்கும் நிறைஞ்சிருக்கிறதால உயிர்களுக்குள்ளேயும் இருக்காரு. ஆனா அவர் அந்த உயிருக்கோ பொருளுக்கோ மட்டும் சொந்தமானவர் இல்ல. அவர் அந்த எல்லைக்குள்ள கட்டுப்பட்டவர் இல்ல. அவர் எல்லாத்துலயும் இருக்காரு, அதே சமயம் எல்லாத்தையும் கடந்தும் இருக்காரு. அலைகள் கடலை சார்ந்து இருக்கு, ஆனா கடல் அலைகளை சார்ந்து இல்ல. அது மாதிரி பிரபஞ்சம் பிரம்மத்தை சார்ந்திருக்கு, பிரம்மம் பிரபஞ்சத்தை சார்ந்து இல்ல. இந்த புரிதல், அதாவது பிரம்மம் ஒன்னே சத்தியம், பிரபஞ்சம் அது மேலே இருக்கிற சார்பு நிலை தோற்றம், மாயைங்கிற இந்த இறுதி உண்மைய முழுசா உள்வாங்கிக்க வெறும் லாஜிக் அறிவும் புத்திசாலித்தனமும் மட்டும் பத்தாது. இதுக்கு ஆழ்ந்த பக்தி, பரம்பொருள் கிட்ட முழுமையான சரணாகதி, அப்புறம் வேதாந்த சாஸ்திரங்கள்ல குரு மூலமா கிடைக்கிற ஆழமான ஞானம், வேதாந்திக் ஞானம் தேவைப்படுது. இது வெறும் அறிவுபூர்வமான புரிதல் மட்டும் இல்ல, இது ஒரு அனுபவ ரீதியான உண்மை, எக்ஸ்பீரியன்ஷியல் ரியாலிட்டி.
முடியாத பயணத்தை செஞ்சிருக்கோம். கடவுளோட உண்மையான இயல்பு, பிரபஞ்சத்தோட இருக்கிற அவரோட உறவு பத்தி வெவ்வேறு நிலைகளை பார்த்தோம். சாதாரணமா ஓவியர் ஓவியம், சிலந்தி வலை மாதிரி எளிய உதாரணங்கள்ல ஆரம்பிச்சு படிப்படியா அந்த புரிதல்களோட போதாமைகளை உணர்ந்து கடைசில பிரம்மங்கிற எப்பவும் மாறாத ஒரே சத்தியம் மேல நிக்கிற மாயை தான் இந்த பிரபஞ்சம்ங்கிற மிக ஆழமான பிரமிக்க வைக்கிற வேதாந்த கருத்துக்கு வந்து நிக்கிறோம். இது உண்மையிலேயே சிந்தனையை தூண்டுற ஒரு பார்வை.
ஆமா, கண்டிப்பா. இத மேலோட்டமா பார்த்தா கொஞ்சம் சிக்கலா, நம்புறதுக்கு கஷ்டமா தோணலாம். ஆனா இதுதான் பகவத்கீதை மாதிரி ஞான நூல்கள் நமக்கு காட்டுற இறுதி உண்மைன்னு சொல்றாங்க. இத உடனே முழுசா புரிஞ்சிக்கிறதும் ஏத்துக்கிறதும் சுலபம் இல்ல. இதுக்கு தொடர்ந்து சிந்திக்கணும், மனனம் பண்ணணும், தியானம், மனப்பக்குவம் இதெல்லாம் தேவை. இது ஒரு வாழ்நாள் பயணம்னு கூட சொல்லலாம். நீங்க எல்லாரும் யோசிச்சு பார்க்கறதுக்காக ஒரு கேள்வியோட முடிக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த உலகத்தை, இதோட நிலையற்ற தன்மைய, இங்க நாம அனுபவிக்கிற இன்ப துன்பங்கள், வெற்றி தோல்விகள், இது எல்லாத்தையும் எப்பவும் மாறாத ஒரு சத்தியத்தோட, பிரம்மத்தோட மேல நிக்கிற ஒரு தோற்றம், மாயை அப்படின்னு பார்க்கிற கண்ணோட்டத்தை நாம வளர்த்துக்கிட்டா, அது நம்மளோட அன்றாட வாழ்க்கைய, நம்ம சந்திக்கிற சவால்களை, மனுஷ உறவுகளை, நம்ம லட்சியங்களை பார்க்கிற விதத்தை எப்படி மாத்தக்கூடும்? உலகத்தை பற்றில்லாம அதே சமயம் பொறுப்போட செயல்படுறதுக்கு இந்த கண்ணோட்டம் எப்படி உதவலாம்? இத பத்தி கொஞ்சம் ஆழமா யோசிச்சு பாருங்க.
நிச்சயம். இந்த கேள்வி ரொம்ப ஆழமா சிந்திக்க வைக்குது. இந்த ஆழமான கருத்துக்களையும் ரொம்ப தெளிவான விளக்கங்களையும் பகிர்ந்துகிட்டதுக்கு மிக்க நன்றி. இது உண்மையிலேயே எங்க அறிவு பசிக்கு ஒரு நல்ல விருந்தா அமைஞ்சது. அடுத்த உரையாடல்ல மறுபடியும் சந்திப்போம்.